எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறு ஒன்றுமறியேன் பராபரமே. என் அன்பான சொந்தங்களே, என் அருமையான உறவுகளே, என்னுடைய சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் பிளே தமிழ் வாயிலாக சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பிளே தமிழ் சேனல் உங்களுடைய ஆன்மீக சந்தேகங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து நீங்கள் எப்படி காலை எடுத்து வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக உள்ளது. இந்த வழிகாட்டி மூலமாக இந்த வழி காட்டுவார் என்று நம்பிக்கையில் நீங்கள் நினைக்கும் இந்த சிவஸ்ரீயும் கலந்திருக்கிறேன். என் உறவுகளே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை குறைவாக இருக்கிறது. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இன்னைக்கு நமக்கு என்ன ஆகுது? ஒரு தன்னம்பிக்கை குறைவாக இருக்கிறது. நம்மால முடியாதது எதுவுமே கிடையாது என் உறவுகளை. இதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்மால முடியாதது எதுவுமே கிடையாது. ஒரு வீட்டில் செடி வளர்க்குறோம், நம்பிக்கையோடு வளர்க்குறோம், செடி வைக்கிறோம், பாதுகாக்கிறோம். வேர் எந்த அளவுக்கு விரியுதோ அந்த அளவில் அதை தண்ணி ஊற்றுறோம், பலன் கிடைக்கிறோம். படிக்கிறோம், நம்பிக்கை வைக்கிறோம், நல்லா படிக்கிறோம், நம்பிக்கை வைக்கிறோம், பலன் அடைகிறோம். ஆனால் எங்கே நாம் நல்லா ஒரு விஷயத்தை செய்யலையோ, பெஸ்ட்டாக ஒரு விஷயத்தை செய்யலையோ, அங்கே தோல்வியே பார்க்குறோம். இதை நிதர்சனமாக நாம் எல்லாரும் ஒப்புத்துக்கணும் சகோதர சகோதரிகளே, என் உறவுகளே. அப்போ நம்ம வழிகாட்டினா யார்? ஒரு குரு. அதனால தான் என்றைக்குமே வயசில் பெரியவர்களுடைய பேச்சை கேட்கணும்னு சொல்லுவாங்க. அதை செயல்படுத்தணும்னு அவசியம் இல்லை, முதல்ல கேட்கணும். கேட்டு அது நமக்கு இப்போ தேவைன்னா உடனே செயல்படுத்தணும். இல்லை இதை ஸ்டோரேஜில் வச்சுப்போம், நாளைக்கு அதை பயன்படுத்திப்போம்னா நாளைக்கு அதை செயல்படுத்தணும். ஆக பெரியவர்களுடைய பேச்சை கேட்காம இருக்கக்கூடாது. அப்போ குரு வழிகாட்டி அவசியம். இன்று நாம் என்றைக்குமே ஒரு சக்சஸ் ஆகணும்னா ஒரு நல்ல குரு அமையணும், காலத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். அதற்கு முதல்ல நம்ம மீது நாம் நம்பிக்கை வைக்கணும். குரு வக்கர பயிற்சியை பற்றி பேச போகிறோம். இந்த வக்கரம் அடைகிறார் குரு அப்படின்னா இந்த குருவை நாம் வந்து அவருக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். எல்லா ஜாதகருக்கும் நல்ல நேரம், எல்லா ஜாதகருக்கும் நல்ல நேரம். ஆனால் ஜாதகர்கள் அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கணும் ஜோதிடம் சொல்கிறபடி. சில பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க, சொல்லும்போது இந்த தொழில் ஆரம்பிக்கலாமான்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். நான் என்றைக்குமே நெகட்டிவாக சொல்ல மாட்டேன். அதை முதல்ல தெரிஞ்சுங்கோ. ஏன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னு விதி இருந்தால் தான் அது உங்கள் வாயிலிருந்தே வரும். நம்ம வாயில் கதவுலேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆண்டவன் நம்ம தலையில எழுதப்பட்ட வார்த்தைகள். அதனால இன்னைக்கு என் சகோதரன், என் உறவுகள், நீங்க ஒன்று நினைச்சிட்டீங்கன்னா அது நடக்க போகுது கண்ணுங்களா. நீங்க அதுல தெளிவா இருங்க. ஆனா அது என்னைக்கு ஆரம்பிக்கணும், எப்ப அதை சாதுரியமா நடத்தணும், அதுக்கு தான் ஜோதிடம் பார்த்துக்கிறோம். அப்படி என்கிட்ட வந்தா நான் சொல்லுவேன், தொழில் ஆரம்பிக்கலாம் ராஜா, இப்ப நல்லா இல்லை, கொஞ்ச நாள் கழிச்சு ஆரம்பி. இல்லை இப்ப நல்லா இருக்கு ராஜா, தைரியமா ஆரம்பி. ஆனா நீ தனியா ஆரம்பி, இன்னொருத்தனை நம்பாத. இல்லை நீ இன்னைக்கு ஆரம்பிக்கிறது நல்லது, இன்னொருத்தனை நம்புறது நல்லது, ஆனா இன்னொருத்தனுக்கு எவ்வளவு பவர் கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடு அப்படின்னு வழிகாட்டிடுவேன். ஸோ அவன் நட்டப்பட மாட்டான். என்கிட்ட வந்தா நட்டம் கிடையாது. ஒரு சாதாரண மனுஷன் என்கிட்ட வந்தாலே இன்னொருத்தவங்க நட்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நாம குருவை நம்பினா கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு, இறைவனாக இருக்கக்கூடிய குரு, அந்த குரு நமக்கு என்னைக்காவது துரோகம் பண்ணுவாரா? நல்லது தானே செய்ய போறார். அப்ப இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு வக்கர பயிற்சி நன்மையை கொடுக்க போகுது. நாம குரு என்ன நினைக்கிறார்னு தெரிஞ்சுக்கிட்டு குருவுக்கு தகுந்த மாதிரி நடந்தா குரு வக்கர பயிற்சி அனைவருக்கும் நன்மையை கொடுக்கும். இதுல ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அதன் அடிப்படையில் உள்ள போனா இந்த காலகட்டத்தை, இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள், கார்த்திகையிலிருந்து ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள், இந்த நவம்பருடைய பிற்பகுதியில் ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் நமக்கு கண்டிப்பாக இந்த மார்ச் மாசத்துக்குள்ள நம்ம கனவுகளை நிறைவேற்றும். இந்த மார்ச் மாசத்துக்குள்ள நம்ம கண்டிப்பா ஒரு சக்சஸ்ஃபுல் மேனேஜ்மெண்ட்டை பண்ண முடியும், லைஃப்ல ஒரு வெற்றி பெற முடியும்னு ஆணித்தரமா நம்பி உள்ள வாங்க. கண்டிப்பா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு உண்மையை நான் சொல்றேன். யாகாவாராயினும் நா காக்க காவாக்கார் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. ஒரு வள்ளுவ பெருந்தகை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார். நான் ஒரு மூணு குறள் சொல்லுவேன். இந்த மூணு குறள் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கும். அந்த மூணு குறள் படி இருந்துட்டா நிம்மதியாக இருக்கலாம். என் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மூணு குறளை தான் இந்த குரு பெயர்ச்சி கொடுக்க போகுது. என்னங்க திருக்குறளில் ஒரு ஜோசியமா? ஏன் சொல்லக்கூடாதா? என்னங்க ஜோசியத்தில் திருக்குறளில் ஜோசியம், எங்கள் அப்பன் திருவள்ளுவன் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்கான் சுவாமி, இல்லையா? வள்ளுவர் சொல்லாதது என்னங்க இருக்கு? வள்ளுவர் சொன்னதை நாம் நடந்துக்கல. வள்ளுவர் சொன்னதை நடந்துக்கிட்டோம்னா நாம் இன்னும் நல்லா இருக்கலாமே, வேற எதுவுமே தேட வேண்டாமே. அப்போ ஜோசியமும் இருக்குதுல்ல. யாகாவாராயினும் நாக்காக்க அப்படின்னா யாரா இருந்தாலும் சரி, நாவை காத்து கொண்டால் நல்லது. அப்ப எங்க குரு வக்கர பெயர்ச்சியில் எங்க மீனராசிக்காரர்கள் இந்த நேரம் பேச வேண்டாம். மௌனம் சிறந்த மொழி. நாலாவது வீட்டில் குரு இருக்கார், வக்கரம் பெறுகிறார். பெத்த தாய் நமக்கு பிரச்சனையை கொடுக்கலாம், பெத்த தாய்க்கு நமக்கு உறவுகள் கெட்டு போகலாம், பெத்த தாயினால் நமக்கு சிரமம் ஏற்படலாம், பெத்த தாய் கூட நமக்கு பகையாகலாம். புரியுதா? எவ்வளோ பெரிய துன்பம், எவ்வளோ பெரிய மன கஷ்டம். ஒரு மனுஷன் வாழ்க்கையில் நூறுரூவா சம்பாதிக்கிறான் சார், ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறான், ஐயாயிரம் ரூபா சம்பாதிக்கிறான், ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறான், கொண்டு வந்து கொடுக்குறான்னா அவன் அந்த உலகம் ஆஹா உத்தமரே வாழ்க சொல்லுது. அதே ஒரு மனுஷன் ஒரு நாள் சம்பாதிக்காம நல்லது பண்ணிட்டு வரான், நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு ஒரு ஈமச்சடங்கை கூட நடத்திட்டு வரான்னு வச்சுப்போமே, இவ்வளோதான் சொல்கிறேன். அப்போ அந்த வீடு சொல்லுது, உருப்படாதவனே எங்கே போயிட்டு வர, வீட்டுக்கு ஏதாவது உபத்திரவம் உறுதுணையாக இருக்கிறியா, ஊருக்கெல்லாம் போய் இப்படி அலைஞ்சிட்டு வர்ற, நல்ல செய்தியை செஞ்சுட்டு வரான், யாருமே பண்ண முடியாத ஒரு உதவியை பண்ணிட்டு வரான். அப்போ அந்த உறவு சொல்லுது, பணம் இல்லாமல் வந்ததுனால உருப்படாதவன் அவனுக்கு பேர். இதையெல்லாம் பார்த்த என் சகோதர சகோதரிகள் நண்பர்கள், இதையெல்லாம் குரு பார்க்கிறார்ல. இந்த குரு தான் இப்போ என்ன பண்றார், நீ பேசாத, மௌனமாயிரு, யாகாவாராயினும் நான் காக்க, நீ மௌனமாயிரு ராஜா. உன்னை பேசுவாங்க, நீ பேசாத, நீ பண்ணின புண்ணியம் அங்க கிரெடிட்ல ஏறிக்கிட்டு இருக்கு, வெயிட் பண்ணு, அதுக்கு உனக்கு திரும்பி வெற்றி கிடைக்கும். அடுத்தது ஒரு வார்த்தை சொன்னாரு, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். ரெண்டாவது குறள், நீ வார்த்தையை காப்பாத்திட்டினா, நீ வார்த்தையை கொஞ்சம் கவனிச்சு பேசிட்டினா, ஒருத்தர் துன்பமே உனக்கு கொடுத்திருந்தாலும் உன்னை அசிங்கப்படுத்தியிருந்தாலும் இந்த நேரத்தில் அவன் ஞானம், அதாவது அவனே அசிங்க வருத்தப்பட மாதிரி வெக்கப்படுற மாதிரி நீ நடந்துக்க போற, அவனுக்கு உதவி பண்ண போற ராஜான்னு மீனராசிக்காரர்களுக்கு இதே வள்ளுவர் திருப்பி சொல்றார். இதுதான் குரு வக்கர பயிற்சி. குரு வக்கர பயிற்சியில் நம்ம இதை தான் எடுத்துக்கணும். பெரியவங்க சொல்றது இந்த இடத்துலையாவது எடுத்துக்கணும். இதை விட மூன்றாவது ஒரு குறள், முக்கியமான குறளை சொல்லி நான் இந்த இடத்த முடிக்கிறேன். நண்பர்களே, நான் சொன்ன ரெண்டுமே ஒத்து போனதா?
இப்போ மூணாவது குறள் என்னன்னா, நம்ம லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த அச்சீவ்மெண்ட்டை அடையணும். அந்த அச்சீவ்மெண்ட்டை அடையணும்னா யார் எது பண்ணாலும் பரவாயில்ல, நன்றி மறக்காமல் இருக்கணும். நன்றி மறப்பது நன்றன்று. அப்படி நன்றி இல்லைன்னா அதை அன்றே மறப்பது நன்று. இதையும் வள்ளுவர் தானே சொன்னார். கெட்டவனாக இருந்தாலும் அவன் உனக்கு நல்லது பண்ணியிருந்தா அவனை மறக்காத, அவனால் இப்போ உனக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. நல்லவனாக இருந்தாலும் அவன் உனக்கு ஒரு கெட்டது பண்ணியிருந்தா அவனை அங்கேயே மறந்துட்டு கழுவி ஊற்றிட்டு முடிஞ்சு போச்சு, தலைமுழுவிடு. இந்த குரு வக்கர பயிற்சியில் இந்த மூணு முடிவை நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த குரு வக்கர பயிற்சி உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். நான் எளிமையாக உங்களுக்கு புரிய வச்சுருக்கேன், புரியுதா? இதில் பயப்படுறதுக்கோ வருத்தப்படுறதுக்கோ எதுவும் இல்லை. சில உறவுகளை பற்றி தெரிஞ்சிக்க போகிறோம், சில இடமாற்றங்களை சந்திக்க போகிறோம். சில இடமாற்றங்கள் நமக்கு லாபத்தை கொடுக்குது. ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா அதை மாற்றுறதுக்கு முயற்சி இந்த குரு வக்கர பயிற்சி கொடுக்க போகுது. ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கல, எனக்கு இது ஒரு தொந்தரவாக இருக்குது, தொல்லையாக இருக்குது, இந்த உறவு தொல்லையாக இருக்குது, இந்த வீடு தொல்லையாக இருக்குது, இந்த இடம் தொல்லையாக இருக்குது, எனக்கு மனிதர்கள் தொல்லையாக இருக்கிறாங்க, விலகு ஐயா விலகு, முடிவே தான். ஒதுங்கி போகும். நம்ம ஓரங்கட்டலை, நாமளே ஒதுங்கி போகிறோம். ஒதுங்கி போக ஒதுங்கி போக உத்தமன் என்ற பேர் எடுக்க முடியும். நம்புங்க மீனராசிக்காரர்களே, நல்லது நடக்கும். குரு அருளால் நல்லது நடக்கும். குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க, வாழ்க்கை முன்னேறும், நல்லதே நடக்கும். அன்பான பிளே Tamil நேயர்களே.